ஸோ படிச்சதெல்லாம் இங்கே தான், தியாகதுர்கம்ன்ற ஒரு ஸ்கூலில் தான் படித்தேன். படித்து முடிச்சுட்டு வேலையை தேடும்போது கிடைக்கல. ஏன்னா படிச்சது கம்மி படிப்பு, அதெல்லாம் வேலை தேடும்போது கிடைக்கல. அப்படியே கிடைச்சாலும் இதெல்லாம் கேட்டாங்க, அது நம்மள்ட்ட இல்லை. ஸோ அதெல்லாம் என் அப்பா அம்மா வந்து பெங்களூர்ல இருந்தாங்க. சரி அவங்கள்ட்ட போய் ஏதாவது கிடைச்ச வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அங்கே போயிட்டு வேலை தேடும்போது ஒரு துணி கடையில் தான் வேலை கிடைச்சிச்சு. ஸோ அந்த துணி கடையில் போய் வேலை செய்யும்போது ஸ்டார்டிங் 9,000 சேர்ந்தேன். 3 வருஷத்துல என்னோட ஹையஸ்ட் சம்பளம் 10,000 ஆச்சு. ஸோ 10,000 என்ன சம்பளம் எடுத்துகிட்டு வரணும்னா எல்லா சம்பளமும் என்ன ஆகும், சேவ் ஆகும் இல்லையா, செலவாகாது தானே. ஸோ உங்களுக்கு என்ன நடந்துச்சு அதே தான் எனக்கு நடந்துச்சு. எவ்வளோ எடுத்துட்டு வந்தாலும் பத்தல. சரி எக்ஸ்ட்ரா பார்ட் டைம்ல ஏதாவது வேலை கிடைக்குமா, இந்த வேலை செஞ்சுட்டே ஒரு பார்ட் டைம்ல வேலை கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேடும்போது தான் இந்த நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி வந்து டச் ஆச்சு. நெட்வொர்க் இண்டஸ்ட்ரினா எனக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் தெரியாது. என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லுவாங்க, இதை வந்து ஆளை பிடிக்கிறது, ஆளை சேர்த்து விடுறது, ஜனங்கள்கிட்ட போய் நம்ம பேசணும், யார் வந்து சொல்றாங்களோ அவங்க தான் சம்பாதிப்பாங்க, நீ போய் சேர்ந்துடாத, சேர்ந்தா உனக்கு நாமம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து ஒருத்தர் பர்சனலாக அட்வைஸ் பண்ணி வந்து இந்த கான்செப்ட் சொன்னார். தம்பி தம்பி வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் எங்கே வாங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் பக்கத்துலேயே கடை இருக்குது, அதில் போய் வாங்கிக்கலாம் சொன்னேன். அவர் சொன்னார், இனிமேட்டு அந்த கடையில வாங்காத, எங்க கம்பெனில வாங்கு, மாசம் மாசம் உங்களுக்கு சம்பளம் தரேன் அப்படின்னாரு. எனக்கு சாத்தியமே இல்லை, ஒரு மாதிரி டவுட் வந்துச்சு. இவ்வளோ நாளா நம்ம பொட்டி கடையிலயோ பக்கத்துல இருக்க கடையிலயோ நம்ம அப்பா வாங்குறாங்க, நான் வாங்குறேன், எல்லாரும் வாங்குறோம். ஒரு 100 ரூபாய் அந்த கடைக்காரன் வாபஸ் கொடுத்தது கிடையாது. 6 மாசம் ஒரு வருஷம் கிட்ட வாங்குறோம். ஆனா இவர் வந்தாரு, எங்க கம்பெனில வீட்டுக்கு தேவையான பொருள் அதே பொருள் இங்க வாங்கு, மாசம் மாசம் உங்களுக்கு சம்பளம் தரேன் அப்படின்றாரு. இது ஆச்சரியமா இருந்துச்சு, இதை நம்ப முடியாததும் இருந்துச்சு. சார் இந்த மாதிரி வேலை எல்லாம் வேணாம், ஏதோ வேலை இருந்தா சொல்லுங்க, ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் என்னோட ஒர்க் வந்து நான் வேலை செய்யறேன், அந்த செய்யறதுக்கு மட்டும் 3000 5000 சம்பளம் கொடுத்தா போதும், அது மாதிரி வேலை இருந்தா சொல்லுங்க. இது மாதிரி இந்த ஆளுங்களை சேர்க்கறது, ஆளுங்களை போய் சொல்றது, பேஸ் பண்றது, சோப் பண்றது, இந்த வேலையை வேணாம்னு சொல்லிட்டு அவரை திட்டி அனுப்பிட்டேன். திட்டாத குறையா அனுப்பிட்டேன். ஒரு வருஷம் கழிச்சு ஒரு இன்டர்வியூ சொல்லிட்டு இன்னொரு ஃப்ரெண்டு கூப்பிட்டு போறாரு. இன்டர்வியூ போய் பார்த்தா இது மாதிரி மீட்டிங். அந்த மீட்டிங்ல லாஸ்டா வந்து ஃபைனலா சீஃப் கெஸ்ட், இன்னைக்கு நான் இந்த பொசிஷன் இருக்கணும், அது மாதிரி அந்த பொசிஷன்ல அவர் வந்தாரு. எங்க வீட்டுக்கு வரும்போது பைக்ல வந்தாரு. மாசம் 20,000 சம்பளம் சொன்னாரு. காது கொடுத்து கூட கேட்கல. ஒரு வருஷம் கழிச்சு நான் இதே மாதிரி மீட்டிங்ல இந்த இடத்துல சென்டர்ல உட்காந்துருக்கேன், ஏஞ்சி போக முடியும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கும் போது அந்த நபர் கடைசியில வந்து ஒருத்தவங்க அதே மாதிரி வந்து பேசிட்டே இருந்தாங்க. எனக்கு பிலீவ் இல்லை. இன்டர்வியூ போய் சொல்லி என்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிட்டான். பட் இது மாதிரி மீட்டிங் போயிட்டு இருக்கு. கடைசியில வந்து நபர் பேசும்போது தான் தெரிஞ்சு அது ஏற்கனவே எங்க வீட்டுக்கு வந்த நபர். ஸோ அவரோட இன்கமும் அவரோட ஸ்டேட்டஸ் அன்னைக்கு சொன்னார். ஒரு வருஷம் கேப்ல எங்க வீட்டு வரும்போது 20,000 சொன்ன நபர் அந்த இடத்துல வந்து ஸ்டேஜ் மேல பேசும்போது மாசம் 2 லட்சம் சம்பளம் ஒரு காருன்னு சொன்னார். எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, இது வந்து சாத்தியமா? ஏன்னா 3 வருஷமா ஒர்க் பண்றோம், 9,000 சம்பளத்துக்கு போய் ஜாயின் பண்ணேன். 3 வருஷத்துல 12,000 தான் சம்பளம் அதிகமா இருக்கு. அது வருஷத்துக்கு ஒரு 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான். 12,000 தான் ஆயிடுச்சு. ஆனா 20,000 சம்பளம் இருந்து 12 மாசத்துக்கு 2 லட்சமா? இது பெரிய வளர்ச்சியா இருக்கு. இது உண்மையிலே இருக்குமா? இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரோக்ராம் முடிச்ச உடனே அவர்கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் முடிச்ச உடனே அவரை செப்பரேட்டா போய் மீட் பண்ணேன். சார் என்ன ஞாபகம் இருக்குமான்னு கேட்டேன். கண்டிப்பா ஞாபகம் இருக்கு தம்பி, எப்படி இருக்கு, நல்லா இருக்கேன்னு கேட்டாங்க. நல்லா இருக்கும் சார், ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க, ஸ்கூட்டி வச்சிருந்தீங்க, மாசம் 20,000 சொன்னீங்க, ஸ்டேஜ் மேலே ஏன் சார் பொய் சொன்னீங்கன்னு கேட்டேன். என்னப்பா பொய் சொன்னீங்கன்னு சொல்கிறேன்? இல்லை எனக்கு சொன்னீங்க, நீங்க பைக்ல வந்தீங்க, நான் பார்த்தேன், மாசம் 20,000 சொன்னீங்க, ஒரு வருஷம் தான் ஆகுது, ஒரு வருஷத்துல எப்படி 2 லட்சம் வர முடியும்? நான் 3 வருஷமா கஷ்டப்படுறேன், 12,000 ரூபாய் ஏற்றிட்டாங்க. உங்க கம்பெனி பெஸ்ட் கம்பெனியா இருந்தா போதும், 3 வருஷத்துல ஏதாவது ஒரு வருஷத்துல ஒரு 10,000 ஜாஸ்தி பண்ணிருக்கணும், 20,000 30,000 ஆயிருக்கலாம், ஒரு 40,000 ஆயிருக்கலாம், 2 லட்சம் ஒரு மாசத்துக்கு சொல்றீங்க, எப்படி சார் நம்ப முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். உண்மையிலே நான் என்ன பண்ணா நீ நம்பு அப்படின்னு கேட்டேன். நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன், சார் நீங்க வாயால சொல்றது எனக்கு தேவையில்ல, ஒரே ஒரு விஷயம், உங்க அக்கௌண்ட் டீட்டெயில் வேணா காட்டுங்க, நான் பாக்குறேன், உங்க பணம் எனக்கு தேவையில்ல, அக்கௌண்ட் டீட்டெயில் பணம் வரல மாசம் மாசம் இவ்வளவுதான் வந்துச்சுன்னு காட்டுங்க, நான் வேணா நம்புறேன் அப்படின்னு சொன்னேன். டக்குன்னு ஒரு மொபைல் எடுத்தாரு, பேங்க் புக் ஓப்பன் பண்ணி என்கிட்ட காட்டினார். காட்டினோடனே புக் ஆயிடுச்சு. 2 லட்சம் பணம் பார்த்ததில்லை, ஒரே டைம் பார்த்ததில்லை. இந்த ஃபோனில் பார்த்தோன்னே ஷாக்கு. ஏன்னா வருஷ கணக்கில் சம்பாதிச்சாதான், 12 மாதம் சம்பாதிச்சா 12,000 சம்பளம் தான், அதுவும் நிறுத்தினா பரவாயில்ல, சேவிங் பண்ணா பரவாயில்ல, அது செலவாயிடும், மொத்தமாக பார்க்க முடியாது. ஆனால் அக்கௌண்ட்டில் ஒரு அக்கௌண்ட்டில் பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு. சார் நானும் சம்பாதிக்கணும், உங்களுக்கு வந்து மாதிரி 2 லட்சம் தேவையில்ல, மாதம் 50,000 வந்தால் போதும், எங்கள் ஊருக்கு நான் தான் ராஜா. 50,000 வந்துட்டாவே எங்கள் ஊருக்கு நான் தான். நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு சொன்னால், ஆதார் கார்டு கொடு, ஐடி பண்ணிக்க, இதில் பணம் கட்டுற வேலை எதுவும் இல்லை, வீட்டுக்கு தேவையான பொருள் கடையை மாற்றி வாங்கு, பயன்படுத்தி பாரு, நல்லா இருந்தால் 2 பேருக்கு சொல்லு அப்படின்னு. இவ்வளோதான் நான் சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ண. மறுநாள் போனேன், ஆதார் கார்டு கொடுத்து ஐடி பண்ணேன், வீட்டுக்கு தேவையான பொருள் அங்கே செலக்ட் பண்ணேன், ஒரு 1000 ரூபாய் 1500 பொருள் வாங்கி யூஸ் பண்ணேன். ஒரு வாரம் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ண உடனே பேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஹெர்பல் ஜெல் பேஸ்ட் இல்லையா, அந்த பேஸ்ட் ரொம்ப, ஏன்னா வெளியில பேஸ்ட் பல்லு வலின்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணோம்னா அந்த வலி வந்து எவ்வளோன்னா அந்த பல்லு விளக்கும் போது தான் வலி இல்லாமல் இருக்கும், அப்புறம் திருப்பி வலி வந்துடும். ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்டாவோ ஏதோ ஒன்று கடிச்சிட்டாவோ அந்த பல்லு வலி திருப்பி ஸ்டார்ட் ஆகிடும். பட் நம்ம பேஸ்ட்டு 15 நாள் யூஸ் பண்ணால் அந்த அளவுக்கு மாற்றம் தெரியல. 15 நாள் அப்படியே தான் வலி இருந்துச்சு. நான் நினைச்சிட்டேன் இவர் சொன்னது கண்டிப்பா பொருளை வாங்கி யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டாரு, பேஸ்ட் வேற வாங்கிக்கிறோம் நம்ம. இந்த பேஸ்ட் பார்த்தா யூஸ் பண்ணும்போது பழைய பேஸ்ட்டுக்கு இது டிஃப்ரெண்ட் தெரியல, ஒன்றும் தெரியல, வலி அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணிட்டே இருந்தேன். சார் இந்த பேஸ்ட் சரியில்லை அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். எத்தனை நாள் யூஸ் பண்ணேன்? ஒரு 10-15 நாள் யூஸ் பண்ணிருப்பேன். இன்னும் 15 நாள் யூஸ் பண்ணு, அந்த பல்லு வலி சரியாகணும்னா அந்த பேஸ்ட் என்ன காசு கொடுத்து வாங்கினியோ அந்த காசு என் பாக்கெட்னு உனக்கு தரேன்னு சொன்னார். எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. ஒரு பேஸ்ட் வந்துச்சு, காசு ஃப்ரீ வரப்போகுது, இன்னும் 15 தானே யூஸ் பண்ணி பார்த்து பல்லு வலியும் சரியாகும்னு சொல்லலாம் சொல்லிட்டு திருப்பி கண்டினியூ பண்ணேன். கண்டினியூ பண்ணி யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண அடுத்தது பல்லு வலி எப்படி போச்சுன்னே தெரியல, மறந்து போச்சு. அதுக்கப்புறம் பல்லு வலியே இல்லை. கண்டினியூ அந்த பேஸ்ட் யூஸ் பண்ண பல்லு வலியில இந்த ரிசல்ட் வந்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இதே மாதிரி பேஸ்ட் ஏன் சின்ன வயசுலேருந்தே கிடைக்கலன்ற ஃபீல் ஆயிடுச்சு. சின்ன வயசுலேருந்து கிடைச்சிருந்தா ஒரு 2-3 சொத்த பல்லு இருந்துச்சு, அதில் 1-2 எடுத்துட்டேன் 10th படிக்கும்போது. அதை எடுக்காம காப்பாற்றிருக்கலாமேன்ற ஃபீலிங் ஆச்சு நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் வந்தோடனே. அப்பதான் தெரிஞ்சு இந்த ப்ராடக்டோட குவாலிட்டியும் பெனிஃபிட்டும் தெரிஞ்ச உடனே ஸோ இதை சொல்லணும்னு சொல்லிட்டு என்னோட ரிலேஷன் ஃப்ரெண்ட் எல்லாத்தையுமே சொன்னேன். எல்லாருமே நம்மள எல்லாரும் திட்டதான் ஆரம்பிச்சாங்க, யாரும் சப்போர்ட் பண்ணல. ஒரு 20, 25, 30 பேருக்கு சொன்னேன், 30 பேரும் திட்டதான் ஆரம்பிச்சாங்க.
இதெல்லாம் ஒரு பிஸ்னஸாக படித்த படிப்புக்கு கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்க, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல. பட் உங்கள் அப்பா அம்மா கூட பெங்களூர்ல போனால் துணிக்கடையில் வேலை கிடைச்சி மாதம் 12,000 சம்பாதிக்கிற போதும் இந்த சம்பளமே. இதே கரெக்டாக தக்க வச்சுக்கி. யாரோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க பேஸ்ட் சோப்புன்னு சொல்லிட்டு அலையாத, 4 பேர் போய் பேசாத, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது ஆகாதுன்னு சொன்னா எல்லாரும் நெகட்டிவ் தான் பண்ணாங்க. ஒரு 20 பேர் கிட்ட சொன்னாங்க, 20 பேர் ஆனா வேணாம்னு சொன்னாங்க தவிர நீ பண்ணுப்பா நான் சப்போர்ட் பண்றேன்னு யாரும் சொல்லல. உடனே நான் திங்க் பண்ணேன், ஒரு வேளை நம்ம கையால் ஆகாதோ, இவங்கெல்லாம் சொல்றாங்களே நம்மளால எப்படி முடியும் அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னார் இல்லையா, அவர்கிட்ட போய் நான் திருப்பி கேட்டேன், சார் இவ்வளோ பேர் சொன்ன இவ்வளோ பேர் என்ன நம்பி வரல, யாரும் ஒரு பொருள் கூட வாங்க மாட்டேறாங்க சார், ஒரு பேஸ்ட் கூட வாங்க மாட்டேறாங்க, நான் எப்படி சார் இதை பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார் ஒரே வார்த்தை, இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு நான் வந்து சொன்னேன், உங்க வீட்டில் வந்து நான் சொன்னேன், நீ என்ன இப்போ எத்தனை பொருள் வாங்கின அப்படின்னு கேட்டேன். நான் ஒன்றுமே வாங்கலை சார். இதே தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இதோட புரிதல் இல்லை, தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஃபியூச்சர்ல இந்த இண்டஸ்ட்ரி தான் பர்ஃபெக்டாக போகுன்றது தெரிய மாட்டேங்குது. நீ இதை நம்பி பண்ணு, அடுத்து உனக்கான தேவையான நபர்கள் வருவாங்க அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் நான் ட்ரை பண்ணும்போது 10 பேர் சொன்னேன், அப்புறம் 2 பேர் என்ன நம்பி வந்தாங்க. அந்த 2 பேரை வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் மாதம் என்னோட சம்பளம் வந்துச்சு 300 ரூபாய். 300 ரூபாய் சம்பளம் வந்து 600 ரூபாய், 1200 ரூபாய் படிப்படியாக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் ஹையஸ்ட் என்னோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 2,56,000 ரூபாய் ஒரு மாதம். நான் ஆசைப்பட்டது ஒரு மாதம் 50,000 வந்தால் போதும்னு நினைச்சேன். இன்னைக்கு 2 லட்சம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், லட்சாதிபதியாக மாற்றிருக்குது. அது காரணம் ப்ரொவேதா. ப்ரொவேதோட பிளான், ப்ரொவேதா ப்ராடக்ட் ரிசல்ட் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ அந்த ஒரு பெனிஃபிட்டால தான் இன்னைக்கு எத்தனையோ கம்பெனி இருக்கலாம், பட் ப்ரொவேதா மாதிரி ப்ராடக்ட் குவாலிட்டி வரவே முடியாது, ப்ரொவேதா மாதிரி ரிசல்ட் கொடுக்கவே முடியாது. பெங்களூர்ல கிட்டத்தட்ட ஒரு 22 பேருக்கு தம்பதிகள், கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க 22 பேருக்கு கொடுத்து 22 பேருக்கும் குழந்தை ஆயிடுச்சு நம்ம ப்ராடக்ட். ஸோ அது மாதிரி பெஸ்ட் ரிசல்ட், மிராக்கல் ரிசல்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ பெஸ்ட் ஒரு கம்பெனியில் இருக்கும், பெஸ்ட் ஒரு பிளான்குள்ள இருக்கும். ஸோ ஃபியூச்சர் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர் எல்லாருக்கும் நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி தான் கண்டிப்பாக தேவை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே ஏரியாவில் ஒரு சைட்டு வாங்கினா கம்மி ரேட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு கேட்டு பாருங்க, லட்சம் கோடி கணக்கில் போகும். அன்னைக்கு 10,000, 20,000, 50,000, 1 லட்சத்துக்குள்ள தான் இருந்திருக்கும். இன்னைக்கு லட்சக்கணக்கில் சொல்லுவாங்க, கோடிக்கணக்கில் சொல்லுவாங்க. மாறி இருக்கு மாற்றம். அதே ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி 8வது படிச்சிருந்தா போதும், கூப்பிட்டு கூப்பிட்டு கவர்மெண்ட் வேலை கொடுத்தாங்க. இன்னைக்கு படிப்பு மேலே படிப்பு, டிகிரி மேலே டிகிரி முடிச்சுட்டு போனாலும் கவர்மெண்ட் வேலை தரமான்றாங்க, கீழே நின்னாலும் தரமான்றாங்க. ஸோ அதே மாதிரி தான் நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி. இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு நம்பிக்கை இல்லை, நிறைய பேர்த்துக்கு புரியல. நீங்கள் போய் சொல்லும்போது 10 பேர்ல 2 பேர் தான் ஓகே சொல்லுவாங்க, மீதி 8 பேருக்கு அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அதே ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னா எல்லாம் நெகட்டிவ் பண்ணாங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் வேலை தேடி ஓடலையா? அதே ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ்ன்னு சொன்னா எல்லாரும் பயந்தாங்க, ஐயோ எங்க வீட்டுக்கு வேணாம், பத்த வச்சா வெடிச்சிரும், சின்ன பசங்க இருக்காங்க, திரி விட்டுருவாங்க, எவ்வளோ.